எத்தனை பேர் கடல்ல மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க, ஏன் கைவெல்ல பெரிய பெரிய மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க, குளத்துல கிளத்துல ஆத்துல எல்லாத்துலயும் பிடிச்சி பார்த்துருப்பீங்க. எங்களை மாரி சும்மா மடுவுல அட்டகாசமா பிடிச்சி பார்த்துருப்பீங்களா? உங்களுக்கு இப்ப நேரடியாக காமிக்க போறேன், வாங்க போலாம்.
ஓ நீ போய் நான் வரேன்.
வா இறங்கா.
நான் எப்படி வரத்தியா?
என்ன எப்படி இருக்கியா?
சேரா இத சத்தமா பேசு, சத்தமா பேசு.
கஷ்டப்பட்டு அருமையான ஒரு மீன் ஒன்று அடிச்சுக்குது.
விட்டார்றா விட்டார்றா விட்டார்றா.
வா வா
போயிச்சானா? டேய் இங்க இருந்து இது பாடுறா.
இரு, அவர் என்ன தானே பர்ஃபெக்டாக இருப்பாரு. அது எடுக்க முடியாது. அப்போ எடுக்க முடியாது தான்.
என்னடா இது இவ்வளோ சேருக்குதா?
எடுக்க முடியாதுப்பா, விடுப்பா. எப்பா எடுக்க முடியாது பாரு, வெளியே தான் எடுக்க முடியும். அவன் காமிட்டா தூக்கியா?
என்னடா மீன் இது? இது வயலூரா?
அருமையான வளர்ப்பு ஜிலேபி மாட்டிது. போ போ, இன்னும் பெரிய பெரிய மீன் விரால் கிரால் எல்லாம் மாட்டேன் உங்களுக்கு. இப்போ நீ ஃபுல்லாக வேடிக்கை தான் பர்ஃபெக்டாக காமிடுவாங்க.
ஃபேண்ட்டு நினையுதுடா.
எங்கே பேண்ட் நினைலா?
எதனா பேசுறா, அப்போதான்டா வீடு ஒரு 5 நிமிஷமாச்சு வரும்.
அவ்வளோதானா?
அங்கே தண்ணி அதிகமாக இருக்குது. நான் எப்படி வரத்தா?
தண்ணி கரடா இது.
மயிரக்காரா இது.
இது மாதிரி வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் மீன்லாம் வந்து மேலே வரோம். எங்கெங்கேயோ இப்போ பூந்து நிற்குது மீன்லாம். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டுங்கிறோம், ஒரு அரை மணி நேரமா ஒரு மீன் கூட மாட்டுறமே தெரில. அதை வந்துட்டு அங்கே கஷ்டப்பட்டு நிற்கிறாரு. கடல்லாம் நல்லா ஈஸியாக பிடிச்சிருப்பீங்க மீன். இந்த மாதிரி மடுவில் பிடித்து வந்து ரொம்ப கஷ்டம். இந்த கொடிக்கெல்லாம் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு எத்து எடை போட்டு மீன்லாம் பிடிக்கிறோம். அப்போ கூட ஒன்று கூட மாட்டல.
இப்படி திரும்பி பேசணும், அப்போ தான் கேட்கணும்.
இதுக்கப்புறம் மாட்டுமான்னு தெரியல. கொஞ்ச நேரம் கலக்கினுக்கிறான், பார்க்கலாம் மாட்டுதா இல்லையான்னு.
நான் தெரியல உனக்கு.
நாட்டு அடித்தான், அதெல்லாம் ஒன்றும் சொல்லணும்.
சி
சீ வாங்க சாப்பிடுது. அப்புறம்
பேசுங்க ஓனர். எதுனா தற்கூரி ஆட்டு நின்றுக்கிறீங்க.
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு பக்காவாக வந்து ஒரு விரால் மீன் ஒன்று மாட்டிது. எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ ஆகும் பொழுது. இதை இன்னைக்கு எப்படின்னா வறுத்து கீத்து அதிகமாக சாப்பிட வேண்டியதுதான்.
அது யார் ஒருத்தர் தோன்றுறது?
இவர் தான் வறுத்து தின்னு போறாரு. நம்ம சும்மா வந்து நம்ம வறுத்து தின்னு போகிறோம் சந்தோஷம்.
லேபர் லேபர்.
மீன் வந்து அருமையான மீனுங்க. எப்படி பார்த்தாலும் அரை கிலோக்கு மேலே ஆகும்.
ஏய் நல்லா போடுற போடா.
ஆண்டா
அரை கிலோ ஆகுமா?
ஏய் அப்படித்தான் சொல்லலாம் கம்னிரு. பக்காவான மீன் எப்படி பார்த்தாலும் இன்னும் 4-5 வரால் மாட்டினா பக்கா வரங்க காமிப்பா.
ஓனர் விட்டுற போறீங்க, செருப்பாலே அடிப்பாங்க. வாங்க ஓனர் சீக்கிரம்.
முள்ளுடா பாய். மீன் வந்து பக்காவான மீன், விரால் மீன். நீ கடல்லாம் எவ்வளோ ஈஸியாக வேணா பிடிச்சிருப்பீங்க, ஆனால் மடுவில் பிடிச்சி ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு மீன் மாட்டிக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ மேலே இருக்கும். ஆனால் எங்களுக்கு தரமாட்டார் அவரு. அவர் எதுவுமே அவர் வித்துருவாரு, எங்களை ஏமாத்திடுவாரு. சரி பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். நீ உங்களுக்கு தெள்ள தெளிவாக காமிச்சிடறேன். இதெல்லாம் சின்ன சைஸ் தான், இன்னும் தொடை சைஸ்லாம் இருக்குது மீன். அதெல்லாம் வந்து இந்த தொடை சைஸ் இல்லைடா.
இது தொட சைஸா? செருப்பாலே அடிப்பாங்க, ஓடிடு.
என்ன அவன் தொடை சைஸ் கேட்க மாட்டான். அவனை கேட்டு அவனுக்கு
இருக்காது ஓனர். இது தொட சைஸ், இது தொட சைஸா இருக்கா? அது வேறு இது தொட சைஸா இருக்கு.
இருக்குண்டா
தொடை காட்டா.
இந்த சைஸுக்கு இதுங்க மீன். ஆனால் அது வந்து மழைநாளில் மட்டும் தான் மாட்டோம், இந்த டைமில் மாட்டாது. எப்படி பார்த்தாலும் இந்த சைஸ் கண்டிப்பாக இந்த சைஸ்னா மீன் இருக்கான். நீங்கள் பார்க்க தானே போறீங்க, வந்து பாருங்க.
மீன் மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா ஆவலாக தான் வந்தேன். வழக்கெல்லாம் எத்தினேன். கேமராமேன் லூஸ் வந்து கரெக்டாக நேரம் கரெக்டாக நேரத்தில் கூட்டின்னு வந்துட்டான். கரெக்டான டைமில் வந்து தான் மீன் மாட்டிருக்கான்.
நானா?
காலையிலேருந்து பிடிச்சின்னு அந்த டைம்லாம் வரல. நல்லா போயிட்டு போன டைமில் வரான். அதனால மீன் வந்து மாட்டல. நல்லா இன்னொரு நாள் நல்லா மழைக்கெல்லாம் போகும்போது நல்லா பக்காவாக வீடியோ எடுத்து பெரிய பெரிய மீனாக மாட்டினா அந்த வீடியோ போடுவான். இப்போதைக்கு இது போதும். நன்றி.